ஓ ஹலோ. ஓ ஐயா எங்கே? இங்கே ரோடு போட்ட இடத்துல இது. ஓ ரைட் ரைட், நான் கண்டுட்டேன். சரி சரி ஐயா கண்டுட்டேன். வையுங்க வையுங்க. என்னடாப்பா இந்த ஆளு நீ என்னத்தை சொல்ல போ. ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். என்னம்மா என்ன மாதிரி நல்லா
என்ன மாதிரி ஏதோ உங்களோட ஆசீர்வாதத்தாலே எல்லாம் நல்லபடியாக செய்து விடாக்க கொரோனா விட்டுக்கிறோமோ இல்லை தானே?
இது போன முறை போட வேண்டிய ரோட்டு என்ன?
போன முறை ஓட வேண்டியது எல்லாம் தெரியும் தானே?
ஓ
போன முறை வந்தீங்க எல்லாம் நீட்டாக செய்திருக்கேன்னு எல்லாம் ஓகே.
பரவாயில்லையடா. அப்போ மோட்டர் சைக்கிளில் ஓடி வரக்கூடிய மாதிரி கிடக்கு.
ஓ
அப்போ பிரச்சனை இல்லை. இப்போ செய்து முடிச்சு போட்டீங்க.
ஆமாம்.
இப்போ இந்த முறை எங்களுக்கு தானன்ற.
ஐயோ அது பிரச்சனை இல்லை ஐயா, நீங்கள் அதை பற்றி யோசிக்க முழோட்டும் உங்களுக்கு தான்.
இப்போ என்ன சொல்லு, இப்போ இதுகளை அங்கனக்கா போட்டுக்கிட்டு காட்டினா தான் ஓரளவுக்கு சமாளிக்கலாம்.
ம்
அடுத்தது இந்த பிளேனுகள் போகிற மாதிரி தான் இப்போ ரோட்டுகளெல்லாம் போட்டு கிடக்கடா.
அது சரி.
ஆ ஓ
புல்லா காவேரி தானே அடிக்க போகிறோம் நீ அடுத்த கட்டம் முழுக்க. இங்கே பக்கத்தில் ஏன் போட்டுன்னு தானே வேணும் சொல்ல தேவையில்லை, சும்மா தண்ணி மாதிரி சும்மா போகும்.
ஓ அதான்டாப்பா. அதான் இந்த நேரங்களில் தான் கொஞ்சம் நாங்கள் மினுக்கி காட்டணும். சரியோ?
மின்னுக்கும் அதை பற்றி என்ன யோசிக்க.
மினுக்கு மினுக்கண்டு மினுக்கணும். அடுத்தது இப்போ இதோட நிப்பாட்டு எலெக்ஷன் முடிக்கத்தான் இதுக்கு மேலே போட வேணும்.
ஓ இது இப்போ
அடுத்த மிச்ச கல்லுகளை கொண்டு அந்த ரோட்டில் பாரு.
அந்த ரோட்டு உங்களுக்கு பார்க்கத்தான் வேணும்.
ஆ அதுலேயும் கொஞ்சம் கல்லை பறித்து போட்டு அந்த அதுலேயும் கொஞ்சம் கல் அள்ளி அங்கே ரோட்டுக்கு பாரு.
ம் என் ஓ இங்கே மற்ற என்னடா அவன் சும்மானா கூட பாதையம் கொடுக்கா நீங்கள் போடணுமெண்ட நீங்களா மண்டைக்கு வந்து கதைச்சவங்களா அது சம்மந்தமாக கதைக்கிறேன் நேற்றும் போன் எடுத்துக்க.
தெரியும்? அது சும்மா சும்மா செய்து காட்டு. அடுத்து என்னண்டா அதான்டா அந்த ரோட்டிலேருந்து கொஞ்சம் கல் அள்ளி கொண்டு அங்கே போடு.
ஓ
அடுத்து ஒருக்கா இன்ஜினியர் மாதிரி ஒருக்கா கூப்பிடு, ஒருக்கா கூட்டம் வைக்கணும்.
ஓ
ஏனெண்டா இப்போ ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் வந்து போட்டு கட்டாது, காசுகள் எல்லாம் மீறி கொண்டு போகுது.
ஓ
இந்த ரோட்டுகள் வந்துடாப்ப இந்த பேசுத்துவம் இல்லை.
ஓ
அப்படியே தான் முதல்ல செய்தாங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் கொண்டு வந்து பிரித்து போட்டு அப்புறம் எலெக்ஷன் முடிய சுற்றி கொண்டு போகிற மாதிரி ஓ
அப்படி செய்தாலும் ஐயா எங்களுக்கு நல்லது தானே, சமுதாயமே இல்லை ஏற்கணும், அதெல்லாம் ஒரு பிரச்சனையாக கிடையாது.
அடே அது பிறகடாப்பா புதிய தலைமுறை வந்துடுமாடாப்பா.
ம்
அதெல்லாம் பழசுகள் எல்லாம் மறந்து ஓரளவுக்கு அங்கனேக்க பார்த்துக்கிட்டு எடுத்து போடலாம்.
ம் ம் ம்
இப்போ சரிடாப்பா, இங்கே நான் ஊருக்கு ஒருக்கா போகணும்.
ம்
ஊருக்குள்ளே போய் அந்த மாதர் சங்கம் அந்த சங்கம் இந்த சங்கம் எல்லாம் கூட்டம் போட சொன்னான்.
ஓ
அப்போ ஒருக்கா போய் சந்தி வேண்டாம். இப்போ நான் கார் வாகனங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்த காரணம் வந்து இப்போ நாங்கள் இப்போ வந்து பப்படா காட்டக்கூடாது.
ம்
சரி, எலெக்ஷன் முடியத்தான் நாங்கள் கார்கள் அதில் வந்துடுறோங்க.
அது அது சரி, அது விளங்குதோ.
அப்போ இப்படி போனால் தான் அதுகளுக்கு விளங்கும். இப்படி போடுவாங்களே.
வேது வேது சொல்ல வேணும் ஐயா வந்து எங்களுக்கு சொல்ல
அதான் இப்போ இருக்கா போட்டு வாரேன். நீ இருக்கா அவரத்துக்கு வா. ஆ இருக்கா அறிமுகப்படுத்தி விட்டு நான் இருக்கா போகிறேன்.
நானும் வரேன்னு இருக்கா. என்ன இரவுக்கு நிற்பீங்களா உங்கள் வீட்டை?
ஆ கடா பார்ப்போம்டா, பார்ப்போம் பார்ப்போம். நீ வா.
ஒரு அலுவல் உண்டு அப்புறம் வரலாமா?
ஆ சரி சரி சரி, வா வா வா.
ஓகே ஐயா சரி போட்டு வாங்க.
இது என்னடாப்பா? சரிடா வா. சரி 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 சரி.
சரி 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 சரி.
அட படி இங்கே வாடா, இங்கே வா.
ஓ ஐயா, என்ன இங்கால திருப்பி மறுபடியும்?
மறுபடியும் என்னடாப்பா நீ இப்படித்தான் ஓடி திரியணுமாடாப்பா? இதுக்குள்ளால போனால் அந்த அந்த கிராமத்துக்கு போகலாமேன்டா.
ஓ ஓ அங்கே இதில் இப்படி பார்க்கதான் இதில் பிள்ளையாகலடா கங்காளி இந்த இதுக்குள்ளால போய் இப்படி திரும்பினா பிள்ளையாள் வரும் அதில்.
அது முந்தி வந்தடாப்பா பாதையிலெல்லாம் மாறுபட்டு போச்சடாப்பா. ஆ இது எந்த கோயில்? ஓ கோயில் தலைவராட்டா
அவன் முருகேசன் சொல்லி அங்கே அதில் நிற்கிறான் பாருங்க, அந்த கஞ்சல் போட்டு கொளுத்தி கொண்டு இஞ்சாலி அதில் இஞ்சாலி பக்கத்தால் போனோன்னு பாருங்க, அந்த முடாக்கில நிற்பான் ஒருத்தன்.
முருகேசனா? ஓ ஆ ஆ அங்கே தலை தான், தலை தான்.
ஏ ஓ இங்கே ஓ அவன் தான் கோவில் திறவன்.
அவனே அவனை தெரிஞ்ச மாதிரி காய்க்கணும். மனுஷன் பேர் என்னடா?
அவளுக்கு ஏதோ சாந்தியோ இன்னொரு பேரை அவள்ண்டு இங்கே
சாந்தி. அமைதிக்கு பேர் தான் சாந்தி என்று படிச்சு விட்றான் போகிற போய் இப்போ.
இங்கே அவளோட போய் எல்லாம் தெரியும் தானே.
ஆ
மடியா விளம்பி இருக்கா கதைச்சு விடுங்க பக்கண்டு எல்லாம் அமைச்சு விடலாம் பக்கம் ஆளுடைய.
மற்றது என்னண்டா கொஞ்ச நாள் ஆஸ்பத்திரியில் நடந்தவர் என்ன?
ஓ
ஓ முருகேசன் என்ன மாதிரி? அச்சோ என்ன வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஐயா, ஐயா வணக்கம் வணக்கம்.
என்ன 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 மாதிரி நல்லா இருக்கிறீங்களா முருகேசன்?
தம்பி இவரை கூட்டி அந்த
ஐயோ ஐயா நீங்கள் எப்படி வாங்க
ஓ ஓ படி என்னண்டா
என்ன தெரியுமா? என்னன்னு தெரியும் உங்களுக்கு? என்ன தெரியுமோ?
தெரியும் தெரியும். இப்போ நீங்கள் இப்போ கிட்டடியில் ஆஸ்பத்திரியில் இருந்தீங்க என்ன சாந்தி அம்மா அதில் கண்டுட்டு அண்டையை சொன்ன யாழ்ப்பாணத்தில்.
ஓ, எல்லாரும் தெரியுது.
ஓ உங்களோட மகனே மண்டையை கண்டு சந்திச்சேன்.
அவர் இப்போ கேம்பஸ் கிடாச்சிருக்கிறாக்கு.
ஓ கேம்பஸ் கிராச்சேன்ற எனக்கு தெரியும். பிறகு சொன்னா போல இருந்தது, பிரச்சனை இல்லை. அப்போ அதுதான் என்னண்டா இது இந்தியாவில் வந்த
அது அந்த பாதைகள் எல்லாம் போட்டு கிடக்குது.
அது எங்கே அது இங்கே பொடியன் தான், பொடியன்ற முயற்சியெல்லாம் போட்டது.
நீங்கள்லாம் ரெண்டா இவர் சொன்னவர் ரெண்டாய்க்கு. ஆ
அந்த மாதிரி இப்போ நிறைய விஷயங்கள் உங்கள் கோயில்கள் அது இதெல்லாம் செய்து கொண்டு இருக்கிறேன்.
ஆ
அப்போ பிரச்சனை இல்லை. என்னண்டாப்போ இந்த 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 முறை தெரியும் தானே எலெக்ஷன் வருது அது.
தெரியும் தெரியும். அதான் நாங்கள் இவர் உங்களை தானே வேலை செய்கிறவர் என்ன
ஓ எனக்கு இது சொல்ல வேண்டிய தேவை இல்லை. என்னண்டா உங்களுக்கு தெரியும்.
தம்பி சொன்னவர்.
அப்போ ஓ ம்
நான் தான் சன சமூக நிலையத்திலேயும் தலைவராக இருக்கிறேன். மற்ற எங்களுக்கு ஐயா இந்த கோயில் பிரச்சனை கொண்டு போகுது.
ஓ
அந்த கோயில் பிரச்சனை இப்போ அவ சொல்லினா தங்கண்டு என்று இவ சொன்னா இவேண்டியாண்டா.
ஓ ஓ
அப்போ அதையும் ஒருக்கா நிர்வாகத்தை தெரிவு செய்திருக்கா.
அது நான் சொன்னவன் தான் இருக்கா சொன்னவன் தான்.
ஓ
அப்போ நான் அது சம்மந்தமாக காய்ச்சேன்னா நான் அப்போ அது இந்த இந்த பிரச்சனைகள் இப்போ முடியட்டும். இப்போ அமளியாக போய் கொண்டு இருக்குது எலெக்ஷன் எல்லாம்.
அதான் நான் இப்போ இதுகளெல்லாம் வெளியாகி கொண்டிருக்கிறேன் பாதைகள்.
அது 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 நல்லம் தம்பி, அது நல்லம் தம்பி. அடுத்தது கோயில்லேயும் ஒரு கிட்டடியாக பார்த்து ஒரு என்ன ஒரு கூட்டத்தை போட்டுருவோம். தேவையில்லை இருந்தாலும் என்ன தெரியும் தானே
ஆ சரி, நான் ஒழுங்கு வருத்துறேன். தம்பிகிட்ட சொல்கிறேன் என்ன.
தம்பி தெரியும். என்ன ஜனங்களுக்கு ஓ
என்ன நம்பர் அடாக்கு தானே.
ஓ ஓ கிடாக்கு கொண்ட கிடா தம்பி தெரியும்.
ஓ சரி என்ன ஜனங்களுக்கு தெரியும். அப்போ சொல்ல வேண்டிய தேவையில்லை. சொன்னாலும் வந்து பேசுங்களேன் ஐயா, உங்களுக்கு எங்களுக்கு தெரியாதோ நாங்கள் உங்களுக்கு தானே போடுவோம்ன்ற மாதிரி சொல்லுங்கள்.
அதான் அதான் உங்களை தான் கூட இங்கே.
அப்போ இருந்தாலும் அது போடத்தானே வேணும்.
ஓ ஐயா டீயை தான் குடிக்கிறீங்க கடைக்கு போ.
சரியில்லை அப்போ இல்லை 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 முருகேசு, இல்லை முருகேசு உடம்ப கவனியடா என்ன.
இது ஐயா இங்கே இங்கே இங்கே
ஓ
ஓ ஓ
அவியலமுக்கா செய்யணும் கொஞ்சம் தெரியாது.
என்னங்கண்ணா ஊர் மற்ற பாதையெல்லாம் போட கிடாக்கு.
ஓ
மற்ற அதில் வீட்டு திட்டம் 2 பேருக்குன்னு சொல்லி முதல் உங்கள்கிட்ட கடிதம் எல்லாம் தந்தவ அதுகளையும் ஒருக்கா பார்த்து தந்தீங்களா தான்.
ஓ ஓ அட அது அது ஃபைலில் கிடக்கு என்ன நான் அது பார்த்தீங்களா? நீங்கள் அது தொடர்பில் இருக்கணும் நீங்கள்.
ஐயா அன்னைக்கு அவையிட கொடுத்த ஐயா உங்கள்கிட்ட கொடுக்க சொல்லி அவைய கொடுக்கான்னு நான் என்ன எந்த பிரச்சனை அந்த
அப்போ அங்கே ஏதோ பிரச்சனை போல இருக்குது தம்பி.
சரி சரி நான்
அப்போ நீங்கள் இங்கே முருகேசன் அப்போ வேலையை செய்யுங்கோ.
ஆ ஆ
ஓ ஐயா, நான் இந்த வேலையில் செய்வேன். நீங்கள் வந்து முந்தி ஒருக்கா வந்த நீங்கள் அந்த முதல் ஒருக்கா இதுகள் நடக்கிற நேரம் ஒருக்கா வந்த நீங்கள் அல்லோ முதல் இப்போ இவ்வளோ காலத்துக்கு முதல்
ஓ முதல் என்ன முதல் பார்த்தீங்களா? அப்போ பார்த்தேன்னா இப்போ ஞாபகம் வச்சுக்கிறேன் உங்களை.
அதான் அதுக்கு பிறகுஞ்சால இல்லை தானே.
முருகேசன் அப்படிங்க, முருகேசன் அப்படிங்க, பிடிங்க பிடிங்க, தூக்கு. கவனம் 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 கவனமே முருகேசன் கவனமே.
பார்த்து பார்த்து.
அப்புறம் அந்த நாரிகளை கொடுத்து போடுவீங்க. கவனம் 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 கவனம். ஆ முருகேசனை போட்டுட்டீங்களே. ஆ சரி சரி சரியா என்ன?
இங்கே நான் படிக்கல விட்டு விடுறேன் நாளைக்கு எல்லாம் யோசிக்கேன் ஐயா.
ஆ சரி சரி. ஓ
படிக்கலோட கதை எங்க நாளைக்கு 5 படிக்கல வேலை விட்டு விட்டா தான் சரி.
ஓ
முருகேசன் தனியாக கஷ்டப்பட்டு அவன் சிலநாளுக்கா இரவுக்கு அடிங்க என்ன.
ஆ அதெல்லாம் செய்யலாம், அதை செய்யலாம், அது பிரச்சனை இல்லை முருகேசனா. ஓ சரி முருகேசா, அப்போ வேறு என்ன? நான் இருக்கா கிட்டடியா வாரேன் என்ன போ?
ஓ ஓ ஐயா வணக்கம்.
ஆ சரி சரி. அப்போ வீட்டை மனுஷிட்ட பிள்ளைகிட்ட எல்லாத்தையும் சொல்லேன் என்ன?
அப்பு ஓ
சரி சரி சரி, வாரம் வாரம், நேரம் போச்சு. நீ அந்த ஊருக்கு ஒருக்கா போவோம். சரி, இது காசை காசாக மதிக்காமல் அந்தந்த நேரம் கொஞ்சம் கொஞ்சம் வந்தாலும் சில வழிச்சா தான் சில விஷயங்கள் நடக்கும். அப்போ இதுவெல்லாம் பார்க்காம கொஞ்சம் நாளைக்கு தானே குத்தி முறிவோம். பிறகு ஒரு 5 வருஷத்துக்கு பிறகு ஜனம் தேடி பிடிக்கட்டும் என்ன, அதுக்கு பிறகு அதுக்கிடையில் ஜனங்கள் மறந்து போடும். அதுக்கிடையில் நாங்கள் எங்கண்ட விளையாட்டுகளை காட்டி அங்கனேக்க ஒரு வாக்குகளை கொஞ்சம் அங்கே இங்கேண்டு வாங்குவோம். ஒரு கொஞ்ச நாளைக்கு தானே குனிஞ்சு நிமிரவனும் பார்ப்போம். குத்தி இதில் வெற்ற முருகேசன் குத்தி அங்கால கிட்டு நற்ற தடி பொல்லண்டு நீ அதுகளே மல்லி கொட்டி விட்டவன்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சம் அங்கனே உங்கள் பெரிய வரம்பரைகள். அப்போ உங்களுக்குள்ள நிறைய போட்ஸுகள் கிடக்குது. அப்போ கொஞ்சம் குத்தி தூக்கினாலும் சரி, நீ அவன்கிட்ட பாத்ரூம் மூலியம் இருக்கா கழுவ வேண்டி வரும் போல கிடக்குது. அந்த அளவுக்கு போகக்கூடாது. உங்கள்கிட்ட பொடிகள்கிட்ட சொல்லி கொஞ்சம் காய இதுகெல்லாம் கொடுத்து சரி இவன் வேறு என்ன இராது. ஓ ஆ முருகேசன் நான் வாரேண்ணா. பொடியன் புறவு வந்து சந்திக்கடா போறியா அண்டா?
ஓ போட்டு வாங்க போட்டு.
ஓ சரி சரி.